சாலையில் தாராபுரம் நகராட்சி ஊழியர்கள் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியினை தொடங்கியுள்ளனர் தொடர்ந்து தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும் என நகராட்சி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சி பகுதியில் சாலைகள் மற்றும் வீதிகளில் ஆக்கிரமிப்பு அதிகரித்து காணப்பட்டது சாலையோர கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களின் ஆக்கிரமிப்பு காரணமாக பொதுமக்கள் நடந்து செல்வதற்கும் வாகனங்களில் செல்வதற்கும் பெரிதும் இடையூறு ஏற்பட்டுள்ளது சாலையோரம் கடை வைத்திருப்பவர்கள் சிறிது சிறிதாக சாலையை ஆக்கிரமித்து செட் அமைத்துள்ளனர் இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது குறிப்பாக தாராபுரம் உடுமலை சாலை மற்றும் இதர சாலைகளில் ஆக்கிரமிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருந்தது எனவே இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று நகராட்சி நிர்வாகத்திற்கு தொடர்ந்து பொதுமக்கள் சார்பில் புகார் வந்த வண்ணம் இருந்தது இதையடுத்து தாராபுரம் நகராட்சி ஆணையர் உத்தரவின் பேரில் நகராட்சி ஊழியர்கள் பூக்கடைக்காரர்கள் உடுமலை சாலை தினசரி மார்க்கெட் வரை சாலையோரம் இரு புறங்களிலும் இருந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர் இதேபோல் தாராபுரம் கரூர் சாலையில் வட்டாட்சியர் அலுவலகம் அருகில் ஜெராக்ஸ் கடைகள் அதிக அளவில் செயல்பட்டு வருகிறது ஜெராக்ஸ் கடைகளுக்கு வரும் நபர்கள் இருசக்கர வாகனங்களை நடு ரோட்டில் நிறுத்தி செல்வதால் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டாக உள்ளது தொடர்ந்து தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும் என நகராட்சி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இருந்து நமது செய்தியாளர் முருகேசன்